ரீசெண்டா நஸ்ரியா இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் சோசியல் மீடியால எல்லாருமே நஸ்ரியாவும் ஃபகத் பாசிலும் டைவர்ஸ் பண்ண போறாங்களான்னு சொல்லிட்டு ரூமர் பரவ ஆரம்பிச்சிட்டு. நஸ்ரியா தமிழ் மற்றும் மலையாள சினிமால ஒரு பிரபலமான நடிகை. நஸ்ரியா சின்ன வயசா இருக்கும்போதே அவங்களுக்கு சினிமாவில் நடிக்க ரொம்பவே ஆசை. அவங்க படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு டிவி சேனல்ல ஒண்ணு காம்பியரா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் சினிமாவில் நடிக்கிறதுக்கே வாய்ப்பும் கிடைச்சது. நிறைய படங்கள்ல சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்ச நஸ்ரியா தன்னோட 19வது வயசுல மேம் டாடிங்கிற மலையாள படத்துல ஹீரோயினா நடிக்க ஆரம்பிச்சாங்க. தமிழ்லையும் நேரம், ராஜா ராணி, நையாண்டி, திருமணம் மேனும் நிக்கா படங்கள்ல நடிச்சாங்க. படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு இருக்கும்போதே 2014 வருஷம் ஃபகத் பாசிலும் நஸ்ரியாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் படங்கள் நடிக்கிறதே தவிர்க்கவும் செஞ்சாங்க. கொஞ்சம் வருஷம் படங்களை நடிக்காம இருந்த நஸ்ரியா 2018 வருஷம் கூடைங்கிற மலையாள படத்துல நடிச்சு கம்பேக் கொடுத்தாங்க. அந்த படத்துல நஸ்ரியா நடிச்சது மூலமா அவங்களுக்கு பிலிம்பேர் அவார்டுல பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டும் கிடைச்சது. அதுக்கப்புறம் 2022 வருஷம் தெலுங்குல நானி கூட ஒரு படம் நடிச்சாங்க. அதுக்கப்புறம் 2024 வருஷம் சூக்சம தர்ஷினிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. சூக்சம தர்ஷினி ரிலீஸ் ஆனப்போ அந்த படத்தோட ப்ரொமோஷன்ல கூட நஸ்ரியா கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அதோட சக்சஸ் மீட்ல கூட நஸ்ரியா கலந்துக்கல. நஸ்ரியா அதுக்கப்புறம் எந்த ஒரு நிகழ்ச்சியுமே கலந்துக்கவும் செய்யல, படங்களை நடிக்கவும் செய்யல. சினிமாவுல உள்ள நிறைய பேர் அவங்கள அடுத்தடுத்த படங்களை நடிக்கிறதுக்காக கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்குமே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. எல்லாருமே நஸ்ரியாவுக்கு என்னாச்சுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் நஸ்ரியாவும் இன்ஸ்டாகிராம்ல ரீசெண்டா ஒரு போஸ்டும் போட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் சோசியல் மீடியால நான் எப்பவுமே ஆக்டிவா இருப்பேன். ஆனா கடந்த சில மாசங்களா எனக்கு தனிப்பட்ட பிரச்சனை இருந்ததாகவும் எமோஷனலா நான் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் என்னோட 30வது பிறந்த நாளையும் நியூ இயர் கொண்டாட்டத்தையும் நான் மிஸ் பண்ணதாகவும் சொல்லியிருக்காங்க. இதோட சூக்சம தர்ஷினி சக்சஸ் மீட்ல கூட கலந்துக்கவும் செய்யலன்னு சொல்லியிருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிறைய முறை காலும் மெசேஜும் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கு ரிப்ளையே பண்ணல. அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுட்டு சொல்லியிருக்காங்க. இதோட என்னோட கொலிக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுருந்தேன். ஏன்னா அவங்க நிறைய முறை படங்கள் நடிக்கிறதுக்காக என்னை கூப்பிட்டுருக்காங்க. ஆனா அதுக்குமே ரிப்ளை பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னுமே ரெக்கவர் ஆகல, அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும், நான் கம்ப்ளீட்டாவே சடவுன் ஆயிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் ஃபகத் ஃபாசில் இருந்து எந்த ஒரு ரிப்ளையுமே வரல. இந்த போஸ்ட்டுக்கு ஃபகத் ஃபாசில் ரிப்ளை பண்ணலைனாலும் சமந்தா ஒரு ஹார்டின் எமோஜி போட்டு ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஃபகத் ஃபாசில் இருந்து எந்த ஒரு ரிப்ளையுமே வராதனாலதான் ஃபகத் ஃபாசிலும் நஸ்ரியா அவங்க டைவர்ஸ் பண்ண போறாங்களான்னு சொல்லிட்டு ரூமரும் பரவ ஆரம்பிச்சிட்டு. இதுக்கு முன்னாடி ஃபகத் ஃபாசிலுமே தனக்கு ஒரு அரிய வகை நோய் இருக்கிறதா சொல்லியிருந்தார். அதாவது ADHD, attention deficit hyper activity disorder. இது ஒரு நரம்பியல் தொடர்பான நோய் இருக்கிறதா அவர் சொல்லியிருந்தார். இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு மறதி, படபடப்பு, அமைதியின்மை, அப்புறம் சரியான நேரத்துல எந்த வேலையுமே செய்ய முடியாது. அதே போல எந்த வேலையும் செஞ்சாலுமே அதுல ஒரு கவனமே இருக்காது. இப்படி ஒரு நோய் பகத் ஃபாசிலுக்கு இருக்கிறதுனால நஸ்ரியாவும் கடந்த ஒரு வருஷமா எந்த ஒரு படத்திலையும் நடிக்கவே இல்லை. நிறைய படங்களை நடிக்கிறதுக்காக வாய்ப்பு கிடைச்சுமே அவங்க நடிக்கவும் செய்யல. இந்த ஒரு போஸ்ட் நஸ்ரியா போஸ்ட் பண்ணதுனால பகத் ஃபாசில்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்க போறாங்களா இல்லைன்னா சினிமா விட்டே விலக போறாங்களான்னு சொல்லிட்டு போக போக தான் தெரியும்.